வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிகவும் ஒரு முக்கியமான பதிவை தான் பார்க்க போகிறோம். அது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இந்த பதிவு கண்டிப்பாக இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் வந்து சொல்லியிருக்க விஷயம் வந்து உங்களுக்கு கரெக்டாக புரியும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப வறுமை நிலை இருந்துக்கிட்டே இருக்குது, என்ன தான் பண்ணாலும் வந்து சரியாக மாட்டேங்குது, எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் அந்த காசு வந்து கையில் நிற்க மாட்டேங்குது, எவ்வளோ தான் வந்து ட்ரை பண்ணாலும் நாங்கள் எங்களோட உறவினர்கள் யாருமே வந்து ஒற்றுமையாக இல்லை, எல்லாருக்குமே சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் குழந்தைகள் வந்து நல்லா படிக்க மாட்றாங்க, அவங்களுக்கு வந்து எவ்வளோ தான் டியூஷன் அனுப்புனாலும் எவ்வளோ தான் நல்லா கோச்சிங் கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் சரி அவங்க படிப்பில் கான்சன்ட்ரேஷன் வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாமே வந்து எதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா, கண் திருஷ்டி அப்படின்ற ஒன்று நம்மளை வந்து சுற்றி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி எல்லாமே நெகட்டிவ் வைப்ரேஷனாகவே தான் இருக்கும். நம்ம என்ன தான் முயற்சி பண்ணி பண்ணாலும் அந்த ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்காது. எவ்வளோ தான் பண்ணாலும் அந்த தீய சக்தி, அந்த எதிர்மறை எண்ணங்கள் அதுவே தான் நம்மளுக்கு வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கும். நான் இப்போ சொல்ல போகிற பரிகாரமானது வந்து அந்த தீய சக்தி, அந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரவே விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தை வந்து தேவக்கனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு ஆற்றல் நிறைந்த அந்த எலுமிச்சை பழம் அம்மன் கோயிலில் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் வந்து எலுமிச்சை பழம் வந்து பார்க்கலாம். அம்மன் சூலாயுதத்தில், அம்மன் சிலையில் எல்லாமே வந்து அம்மன் கோயிலில் வந்து நிறைய எலுமிச்சை பழங்கள் வந்து நீங்கள் காணப்படும். அந்த எலுமிச்சை பழத்தில் அவ்வளோ ஆற்றல் இருக்கிறதுனால தான் அவ்வளோ ஒரு நேர்மறை எண்ணங்களை வந்து நம்மளுக்கு அதிகரித்து கொடுக்கும். அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து நம்மளோட தலைவாசலில் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எதிர்மறை எண்ணங்கள், அந்த தீய சக்தின்னு சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாமே வந்து உள்ளே வராது, அது வந்து வெளியவே தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வரவங்க ஏதாவது எதிர்மறை ஆற்றலை வந்து கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த எதிர்மறை ஆற்றல் வந்து உங்களை எதுவுமே பண்ணாது. ஏன்னா அந்த எதிர்மறை ஆற்றல் வந்து அங்கே வேலை செய்யாது. அந்த மாதிரி ஒரு விஷயம். நான் வந்து இதை எப்படி வந்து நீங்கள் வைக்கணும், எந்த கிழமையில் நீங்கள் வந்து இந்த எலுமிச்சை பழத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த எலுமிச்சை பழத்தில் நீங்கள் வந்து எதை வந்து யூஸ் பண்ணி இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வந்து உங்கள் தலைவாசலில் வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நான் வந்து லாஸ்ட்டில் இந்த வீடியோவுக்கு எண்டில் நான் வந்து கொடுக்குறேன், அதை வந்து எப்படி வைக்கணும் அப்படின்ற படத்தை நான் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நம்ம இப்போ வந்து எதுக்காக நம்ம இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறோம், நீங்கள் வந்து நிறைய பேர் வீட்டிலையே நீங்கள் பார்த்துருப்பீங்க, வைத்திருப்பாங்க. ஏன்னா அவங்க நிறைய கண் திருஷ்டினால அவங்க வந்து அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. அதுக்காக அவங்க வந்து இந்த பரிகாரத்தை வந்து கடைப்பிடிச்சிட்டு இப்போ நல்ல நிலமையில தான் அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
கண் திருஷ்டியானது வந்ததுக்கு அப்புறமா அதை எடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து சுற்றி போடுறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறோம். இந்த ஒரு விஷயங்கள், இந்த ஒரு எலுமிச்சை பழம் வைக்கிறது வந்து கண் திருஷ்டி வீட்டுக்குள்ளே வரும்போது வீட்டில் வந்து நம்ம நிறைய பொருட்கள்லாம் வந்து வாங்கி வைத்திருப்போம். அதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, ஓ இவங்க இதை வாங்கிட்டாங்களா, இவங்க அதை வாங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளே வந்து நினைப்பாங்க. நான் இப்போ காமிச்சிருக்கேன்ல, இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து வைக்கணும். வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டில் வந்து எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகள் எதுவுமே வராது. யாராவது வந்தாலும் அவங்க வந்து நல்ல ஒரு எண்ணங்களோடு தான் அவங்க வந்து அவங்களோட நல்லெண்ணங்கள் மட்டும்தான் உங்கள் வீட்டில் வந்து இருக்கும். இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த மாதிரி வைக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து லெமன், ஃப்ரெஷ்ஷாக ஒரு லெமன் வாங்கிக்கணும். புளி புளியாக இருக்கக்கூடாது, ஓட்டைகள் அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நல்ல லெமனை வாங்கிக்கோங்க. பெரிய சைஸில் வாங்கிக்கிட்டு அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது அந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இருக்கணும். ரெண்டு பக்கமுமே வந்து சம அளவு இருக்கணும். கட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் வந்து குங்குமமும் தேய்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களோட தலைவாசலில் வைக்கணும். உங்கள் தலைவாசலில் வந்து பார்த்திங்கன்னா தனலக்ஷ்மியும் உங்கள் குலதெய்வமும் வந்து இருக்காங்க. தனலக்ஷ்மி தாயாரும் உங்களோட குலதெய்வமும் வந்து உங்கள் குல தெய்வம், உங்கள் குலத்தை காக்கும் குலதெய்வமும் வந்து உங்களோட தலைவாசலில் வந்து இருக்காங்க. அதனால் உங்களோட தலைவாசல் வந்து எப்போதுமே வந்து க்ளீனாக நல்லா சுத்தமாக கோலம் போட்டு, நான் இப்போ காமிச்சிருக்கேன்ல அந்த மாதிரியாவது ஒரு கோலத்தை போட்டு நீங்கள் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிறது மூலிமா உங்கள் வீட்டில் வந்து நேர்மறை எண்ணங்கள் தான் வரும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையாது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை கடைப்பிடித்து வாங்க. இதை வந்து நீங்கள் எப்போது மாற்ற வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லெமன் வந்து ஒரு மாதிரி காஞ்சி போகிற மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து இந்த எலுமிச்சைப்பழம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அவ்வளோ சக்தி, அவ்வளோ எதிர்மறை சக்தியை வந்து அது வந்து உறிஞ்சிருக்கு, அவ்வளோ வந்து உங்கள் வீட்டில் இருந்ததை உறிஞ்சி எடுத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் உடனே மாற்றலாம். அந்த மாதிரி ஆகாமல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு முறை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். ஆனால் வைக்கிறது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த மாதிரி வைக்கணும். உங்களுக்கு வந்து இந்த பதிவு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம வீட்டுக்கு வரவங்க எல்லாருனாலையும் கண் திருஷ்டி வரும் அப்படின்றத வந்து நீங்கள் நினச்சி பயந்துக்க வேணாம், குழம்பிக்க வேணாம். யாராலெல்லாம் வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் வந்து கொடுத்து நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னை என்கரேஜ் பண்ணுங்கள்.